வணக்கம் அலோ ஆப் வாடிக்கையாளர்களே பல சிறப்பு சலுகைகளை நீங்கள் ஆப்பை பண்ணும் போது உங்களுக்கு நூறு ரூபாய் சலுகை வழங்கப்படும் அத்தோடு உங்கள் ஊடாக இன்னொருவர் டவுன்லோட் பண்ணும் போது உங்களுக்கு நூறு ரூபாய் வழங்கப்படுகிறது இதனை சாரதிகள் பயன்படுத்தும் போது சாரதிகளுக்கு விசேட சலுகைகள் வழங்கப்படுகிறது எனவே உடனடியாக உங்கள் போன்களில் டவுன்லோட் பண்ணி இட்ஸ் சலுகைகளை பெற்று கொள்ளுங்கள் இப்பொழுது யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்துக்கு முன்னாள் நிக்கிறோம் பாருங்க நடைபவனி ஒன்று வருகிறான் சொல்லி பார்ப்போம் என்ன நடைபவனியாவின் Thank <laughs> you. Uh, yeah. no. no, Hello you have been informed to the DIG, that's what we are waiting

குமிக்க உள்ளடக்கியாக இது ஆரம்பமாக இருக்கிறது அறியத் தருவதோடு விடுவரி விடுவரை என்கின்றது பங்கெடுக்கப்படுவதற்கு இதிலே வேட்பாளர்களாக பங்கெடுக்கின்ற தனி மாணவர்கள் மாநகர சபை நகர சபை உள்ளூராட்சி சபைகளிலே வேட்பாளர்களாக பங்கெடுக்கின்ற அனைவரும் பரிபூர்ணமான ஆதரவு தங்க உதவுவதோடு அவர்கள் பின்னாலிருந்து அவருக்காக இந்த நிகழ்வை வெற்றி பெற உதவி கொள்வதோடு திட்டமிட்டவாறு இந்த நடைபவணை இது ஆரம்பமாகிறது அனைத்து பழைய மாணவர்களும் பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர்களும் இந்த மாபெரும் பவனியில் தயாராக கேட்டுக்கொள்கின்றோம் நன்றி வணக்கம் முப்பத்தொம்ல்கழகத்தின் அதே போல யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவரொன்றிய செயலாளராகவும் இருந்து நான் செவையாற்றி இருக்கிறேன் அந்த நிலையிலே ஒரு பழைய மாணவனாக இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அபாவில் வீணமாக கலந்து கொண்டிருக்கிறோம் இந்த பழைய மாணவர் சங்கமாக சங்கத்தை உருவாக்கி இந்த பொன்விழா ஆண்டிலே எமது பல்கலைக்கழக ஒரு தாயான இந்த பேரிலிருந்து விழுதுவரையான நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதை விட்டு நான் மிகவும் பெருமைப்படுவதுடன் ஆனாலும் இன்றைக்கும் தமிழினத்துக்கு எதிராக தமிழினத்தின் ஒரு காப்பரனாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த பல்கலைக்கழகத்தை பட்டேனும் கப்பற்ற வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இக்காலத்திலும் போராடி கொண்டிருக்கின்ற ஒரு பேரினவாத அரசாங்கம் இன்றைக்கு பாலாறும் தேனாறு ஓடும் அதில் நாங்கள் கால் வச்சா வழுக்கி விடுவோம் என்று சொல்லக்கூடிய அனுரகுமார தோழரின் அரசாங்கம் கூட இதுக்கான ஒரு தேர்தலை காரணம் காட்டி ஒரு தடையை விதித்து

ஒரு தேர்தல் மேடை போடக்கூடாது கோயிலை மறைத்து கோயில் வளாகத்துக்குள்ளே தேர்தல் மேடை போட்டு கொண்டாடி தீர்க்கும் அது நானன் ரவுடிதான் ஜெயிலுக்கு போறேன் ஜெயிலுக்கு போறேன் இருக்கின்ற கடத்தலில் பகிரங்கமா சந்திரசேகரன் ரவுடிதான் என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் செய்யும் பொழுது இங்கே தேர்தலில் கேட்பவர்கள் இங்கே இருக்கக்கூடாது இல்லாவிட்டால் அனுமதி தர மாட்டோம் என்று தேர்தலை காரணம் காட்டுவது அப்பட்டமான இனவாதத்தின் வெளிப்பாடு அனுரகுமார அரசாங்கத்துக்கு எந்த விதமான நல்லிணக்க முயற்சியும் இல்லை அப்பட்டமான இனவாத போக்கை இந்த அரசாங்கம் வெளிப்படுத்துகின்றது பகிரங்கமாக குற்றச்சாட்டு ஒழுங்கு இந்த நிகழ்வை ஒழு செய்வதற்கு தேர்தல் சம்பந்த ஒரு நிகழ்ச்சி இது ஒரு பல்கலைக்கழகத்தின் நிகழ்ச்சி இதுக்கு அவர்கள் உரிய அனுமதியை போலீசாரிடமிருந்து விண்ணப்பித்திருந்த பொழுதும் அவர்கள் தேர்தல் காலத்தை காரணம் காட்டி இதை செய்கிறார்கள் இதையே நீங்கள் ஏன் பிரதமர் கரணிக்கு செய்யவில்லை இதே நீங்கள் செய்யவில்லை ஆக மேல் மேல்மட்ட ஒரு நீதி கீழ்மட்டத்திற்கு ஒரு நீதி என்றுதான் இந்த அரசாங்கம் இரட்டை முகத்தை காட்டிக் கொண்டு நடக்கிறது

பண்டபவனி கொஞ்சம் பின் தள்ளப்பட்டுள்ளது பார்ப்போம் ஏராளமான நடபவணி இதை விட ஏராளமான போலீஸ்கார்தான் இங்க கூட இருக்குது அதன் அடிப்படையிலே யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய கலை பீடமானது ஏனைய பீடங்களில் இருந்து தலையாய பீடமாக முதன்நிலை பீடமாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலேயே உருவாக்கப்பட்டது எத்தனையோ கனவான்களினால் கட்டியெழுப்பப்பட்ட இந்த பீடத்தினுடைய ஏழு இருபத்தி எட்டாம் திகதிகளில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய கைலாசபதி கலையரங்கில் நிகழ்வினை ஒழுங்குபடுத்தி இருக்கின்றது அந்த பேரணியானது

கழகமாக முளிர்ந்த பல்கலைக்கழகம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட கழகமானது இந்த நிகழ்வுகளானது எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி இருபத்தி ஏழாம் திகதி இருபத்தி எட்டாம் திகதி யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய கைலாசுபதி கலையரங்கிலும் ஆசிரியர்கள் இன்றைய இந்த நிகழ்வுகளினுடைய பல ஓய்வு நிலை அதிபர்களினுடைய

இணைந்து முன்னெடுக்கின்ற மாபெரும் நடைபாணை நிகழ்வான இந்த நடைபவணிக்காக பரிபூரண ஒத்துழைப்புகளையும் தங்களால் என்ற இன்று வரை வழிகாட்டியாக தொழில் கொண்டிருக்கின்ற அத்தனை உள்ளங்களுக்கும்

தன்னுடைய ஐம்பதாவது ஆண்டு பொன்விழாவை நிறைவு செய்வதையொட்டி இன்றைக்கு நாங்கள் அந்த பொன்விழாவினுடைய விழாவினுடைய அங்கமாக கலைப்பீட பழைய மாணவர் சங்கம் முன்னெடுத்து வரும் பொன்விழா நிகழ்வுகளின் ஓர் அங்கமாகவும் இன்றைக்கு நடைபவனி ஒன்றை ஆரம்பித்திருக்கின்றோம் இந்த நடைப்பவனி இந்த நடைப்பவனிலேயே எங்களுடைய கலைப்பீட பழைய மாணவர் சங்க உறுப்பினர்கள் எங்களுடைய மாணவர்கள் பேராசிரியர்கள் விரிவுரையாளர்கள் கல்விசாரா ஊழியர்கள் என அனைவரும் கலந்து கொண்டிருக்கின்றனர் இந்த நிகழ்வினுடைய தொடர்ச்சியாக எதிர்வரும் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தெட்டாம் தேதிகளில் கலைப்பீட பழைய மாணவர் சங்கம் முன்னெடுக்கவுள்ள பொன்விழா நிகழ்வுகள் நிகழ இருக்கின்றன இந்த நிகழ்வுகள் உண்மையில் ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வுகளாக அமைய இருக்கின்றன எங்களுடைய பழைய மாணவர்கள் ஒன்று கூடி தங்களுக்கிடையிலே உறவாடி நினைவுகளை மீட்டுவதோடு மாத்திரமல்லாமல் கலைப்பீடத்தின் வளர்ச்சியிலும் பல்கலைக்கழகத்தின் வளர்ச்சியிலும் அவர்கள் நேரடியாக பங்கேற்கின்ற ஒரு தொடக்க புள்ளியாகவும் இந்த பொன்விழா நிகழ்வுகள் அமைய இருக்கின்றன அவர்கள் ஏற்கனவே எங்களுடைய கலைப்பீடத்திலே கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கான புலமைப் பரிசுல்கள் தொகைகளை அவர்கள் சேகரிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் அந்த உதவுத்தொகைகள் புலமை பரிசுகள் அனைத்தும் முறையான வழியிலே பல்கலைக்கழகத்தினுடைய நிர்வாக கட்டமைப்பின் வழியாக தெரிவு செய்யப்பட்ட தெரு தேவையான மாணவர்களுக்கு வழங்கப்பட இருக்கின்றன இந்த தொடக்கமானது ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆரம்ப புள்ளியாக அமைகிறது இன்றைக்கு பல்கலைக்கழகங்கள் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய நெருக்கடிகளுக்குள் பழைய மாணவர்களின் ஒத்துழைப்பானது மிக முக்கியமானது அந்த பழைய மாணவர்களின் ஒத்துழைப்போடு கலைப்பிடம் இன்றைக்கு எப்படி தலைநிமிர்ந்து நிற்கிறதோ அதிலும் மிக சிறப்பாக எதிர்வரும் காலத்தில் எதிர்காலத்தில் அது நிமிர்ந்து நிற்கும் என்று நம்பிக்கையோடு இன்றைய நடைபவனி நிகழ்வை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம் நன்றி யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய கலைப்பீட பழைய மாணவர் சங்கம் யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய பொன் விழா ஆண்டை சிறப்பாக கொண்டாடுவதற்குரிய காரணம் என்னென்று என்று சொன்னால் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய கலைப்பீடத்திற்கும் வயது ஐம்பது ஆகவே இந்த பொன்னகவை ஆண்டை சிறப்பாக கொண்ட கொண்டாடக்கூடிய அதிகூடிய உரிமை கலைப்பீடத்துக்கு இருக்கு என்ற திராணியோடு நாங்கள் எங்களுடைய தற்போதைய கலைப்பீடாதிபதி பேராசிரியர் ரகுராம் அவருடைய தலைமையிலே அவருடைய சிந்தனையின் அடிப்படையில் ஒரு கலைப்பீடத்துக்கான ஒரு பழைய மாணவர் சங்கம் ஒன்றை உருவாக்க வேண்டுமென்று உருவாக்கியிருந்தோம் அந்த அதன் பயனாக இங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய பழைய மாணவர்கள் புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய கல்விமான்கள் பழைய மாணவர்கள் எல்லோரும் ஒரு குழுவாக இணைந்து இதனுடைய நோக்கத்தை நிறைவு செய்வதற்காக அவர்களால் முன்வை முன்வைக்கப்பட்ட புலமை பரிசில் மற்றும் தொகை என்ற விடயத்திலேயே அதிக அளவு கரிசனை செய்து இதனுடைய செவன்டி எயிட் பச் என்று சொல்லக்கூடிய அந்த அணி கலைப்பீடத்தினுடைய அணி மிகவும் சிறப்பாக செயல்பட்டு புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய அவர்களுடைய பேராசிரியர் பழைய மாணவர்கள் அவருடைய பட்ச் பேட்ஸ் இங்கே இருக்கக்கூடிய விளைப்பாறிய அதிபர்கள் கலாநிதிகள் மற்றும் இனிய பெருந்தகைகள் மிக மும்முரமாக அதனோடு எங்களுடைய பல பழையமானவர் சங்கத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரமுகர்கள் இணைந்து எங்களுடைய கலைப்பட கல்வியெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுடைய நீதி அதாவது நீடி ஸ்டூடெண்ட்ஸ் அதாவது அதாவது உதவு தொகை தே தேவைப்படும் என்று அடையாளம் காணப்படுகின்ற மாணவர்களுக்காக உதவுத்தொகை தொகை மற்றும் புலமைப் பரிசீலுக்காக அன்னளவாக இரண்டு கோடி நிதியினை நாங்கள் இதுவரையிலே இலக்கு வைத்து அதனுடைய உச்சத்துக்கு நாங்கள் கிட்டே நெருங்கி இருக்கின்றோம் ஆகவே எங்களுடைய உத்தியோகபூர்வமான நிகழ்ச்சி நிரல்படுத்தப்பட்ட நிகழ்வு அதனுடைய அடையாளமாக இன்று நாங்கள் ஒரு நடைபவனியை ஆரம்பித்து இந்த உலகத்துக்கு பறைசாற்ற இருந்தோம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய பொன்விழா ஆண்டே கலைப்பீடம் கலைப்பீட பழைய மாணவர் சங்கம் கலைப்பீடத்தினுடைய பீடாதிபதி மற்றும் கலைப்பீட மாணவர் ஒன்றியத்தினுடைய தலைவர் உட்பட ஏனைய பிரதிநிதிகள் வளவாளர்கள் பேராசிரியர்கள் விரிவுரையாளர்கள் உட்பட கல்விசாரா ஊழியர்கள் எல்லோரும் சேர்ந்து இன்றி நாங்கள் அந்த அடையாளத்தை முன்னெடுத்திருந்தோம் நிகழ்ச்சி நிரல்படுத்தப்பட்ட நிகழ்வுகள் எதிர்வரும் இருபத்தி ஆறு சனிக்கிழமை இருபத்தேழு ஞாயிற்றுக்கிழமை இருபத்தெட்டு திங்கக்கிழமை திட்டமிட்டபடி எங்களுடைய நிகழ்ச்சி நிரல்படுத்தப்பட்ட நிகழ்ச்சி சகலருக்கும் அது வழங்கப்படும் அதன் அடிப்படையில் எந்தவித மாற்றமும் இல்லாமல் சிறப்பாக நடைபெறுவதற்குரிய சகல ஏற்பாடுகளும் முடிந்தாகிவிட்டது ஆகவே நாங்கள் விடுக்கின்ற செய்தி என்னென்று சொன்னால் எங்களுடைய புலம்பெயர் தேசத்திலிருந்து அநேகமான பழைய மாணவர்கள் இங்கே வருகை தந்து கொண்டு இருக்கின்றார்கள் தாயகத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய யாழ் பல்கலையினுடைய கலைப்பிட பழைய மாணவர்கள் இதுவரையில் அங்கத்துவம் பெற்றாலும் சரி பராவிட்டாலும் சரி எதிர்வரும் இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு அந்த நிகழ்வு ஒரு வரலாற்று நிகழ்வு அந்த வரலாற்று வாய்ப்பை இந்த மாணவர்கள் பழைய மாணவர்கள் தவறவிடக்கூடாது தவறிவிடக்கூடாது என்பதற்காக மீண்டும் ஓங்கி ஒழித்து உங்களிடம் இந்த செய்தியை அனுப்புகின்றோம் நீங்கள் எதிர்வரும் இருபத்தி ஆறு எங்களுடைய பொன் அகவையை முன்னிட்டு பொற்களை நூலொன்றை நாங்கள் புத்தகம் ஒன்றை நாங்கள் வெளியிடுகின்றோம் வரலாறு அடங்கிய உள்ளடங்கல் ஆகிய ஒரு வழி வெளியீடு தொடர்ந்து எங்களுக்கு எங்களுடைய இளைப்பாரிய விரிவுரையாளர்கள் எங்களுடைய கல்விசாரா இலைப்பாரிய ஊழியர்கள் எல்லோரையும் நாங்கள் கௌரவிக்கின்ற நிகழ்வு இருபத்தாறாம் தேதி அன்றைய நிகழ்வாகவும் இருபத்தி ஏழாம் தேதி தான நிகழ்வு மற்றும் விளையாட்டு நிகழ்வோடு மாலை ஒரு பொ மாலைப்பொழுது பொன்னகவை மாலை பொழுது ஒன்றை கைலாசபதி அரங்கிலே அதனை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம் மிக சிறப்பான ஒரு கலை நிகழ்வாக எல்லோருடைய மனதையும் ஒரு மெருகூட்டுகின்ற ஒரு நிகழ்வாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது இதை தவறினால் இருபத்தி எட்டு மாலை பல்கலைக்கழக வீதியிலே அண்மையில் அமைந்திருக்கின்ற ரியோ சாரி ராஜா க்ரீம் கவுஸ் சரஸ்வதி மண்டபத்திலே எங்களுடைய பொன்னகவை ஆண்டினுடைய உண்டாடல் நிகழ்வு ஐயோ பொன்னகவையினுடைய உண்டாடல் நிகழ்வு மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு பன்னிரண்டு மணி வரை அது முன்னெடுக்க காத்திருக்கின்றது அதிலே வந்து உங்களுடைய பிரிந்த நண்பர்கள் உறவுகள் எல்லோரையுமே நீங்கள் சந்தித்து மனமகிழ்ந்து செல் செல்ல முடியும் ஒவ்வொரு பழைய மாணவருக்கும் அவர்தான் பாரியாரோடு வருவதற்குரிய டிக்கெட்டுகள் விற்பனை கொண்டு இருக்கின்றது ரூபாய் மூவாயிரம் அது கணவனோ மனைவியோ மாணவராக இருந்தால் அவருடைய கணவனை மனைவியை அவர்கள் கூடிக்கொண்டு வரலாம் இரண்டு பேர் மூவாயிரம் ரூபா டிக்கெட்டோடு அந்த சங்கமத்திலே கலந்து சங்கமிக்கலாம் என்ற மகிழ்ச்சிகரமான செய்தியை இந்த தெரிவித்துக் கொள்கின்றோம் இந்த நிகழ்வை ஆரம்பிக்கும் போது எங்களோடு இருந்து பக்கவலமாக இருந்து ஆரம்பித்த யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சர்க்குணர் ராஜா அவர்களுக்கு இந்த வேளையிலே நாங்கள் நன்றி தெரிவிப்பதோடு இதனோடு இந்த நிகழ்வை மெருகூட்ட சகல வழிகளில் ஒத்துழைப்பு செய்த எங்களுடைய பீடாதிபதி பேராசிரியர் ராகுராம் அவர்களுக்கும் அதனோடு இணைந்த பீடாதிபதி விரிவிரியாளர்கள் ஏனைய பலவாளர்கள் மற்றும் எங்களுடைய மாணவர் சங்கத்தினுடைய பெருந்தகைகள் பழைய மாணவர்கள் அத்தோடு இந்த பல்கலைக்கழகத்தினுடைய கலைப்பீட பீடத்தினுடைய தலைவர் உட்பட எங்களுடைய நிகழ்கால மாணவர்கள் எல்லோருக்குமே நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் இந்த நடைபவனி